சில சமயங்களில் நம்ம அறியாமல் ஆண்டவர் அபிஷேகம் பண்ணி வச்சுருக்க பிள்ளைங்களுக்கு விரோதமாக, அவர் தெரிந்து கொண்டு வச்சிருக்கிற பிள்ளைங்களுக்கு விரோதமாக, அவர் அழைச்சி அவர் நடத்திட்டு இருக்க பிள்ளைங்களுக்கு விரோதமாக, அவர் அழைத்து ஊழியம் செய்கிற பிள்ளைங்களுக்கு விரோதமாலாம் நம்ம நிசாரமாக நம்ம சில நேரம் வந்து பேசிடுறோம்ல, என்னன்னு தெரியாமல் நம்ம பேசிடுறோம், இஷ்டத்துக்கு பேசிடுறோம். ஆனால் அவங்களெல்லாம் நம்ம அப்படி பேசுகிறது தப்பு அப்படிங்கிறத வேதத்தில் ஒரு சம்பவத்தை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். எண்ணாகமம் 12ஆம் அதிகாரத்தில் தான் அந்த சம்பவத்தை நம்ம பார்க்க போகிறோம். மோசேயை குறித்து தாங்க நம்ம பார்க்க போகிறோம். மோசேயுடைய மனைவி பேர் என்ன அப்படின்னா சிப்போராள். இந்த சிப்போராள் அப்படிங்கிற பெண் வந்து எத்தியோப்பியா தேசத்து பெண் அப்படின்ட்டு 1ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கு. இந்த எத்தியோப்பியா தேசத்து பெண் இந்த சிப்போராளின் நிமித்தம் மோசேனுடைய சகோதரியாகிய மிரியாமும் சகோதரனாகிய ஆரோனும் யாருக்கு விரோதமாக பேசுகிறாங்க அப்படின்னா மோசேக்கு விரோதமாக பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்ட்டு 2வது வசனத்தில் சொல்லியிருக்கு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். அதை கர்த்தர் கேட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவங்கள்ட்ட அவரை மட்டும்தான் வச்சு பேசுகிறாரா, எங்களை வச்சு அவர் பேசலையா அப்படின்ட்டு நிசாரமாக வந்து பேசுகிறத ஆண்டவர் வந்து கேட்டுட்டார். கேட்ட உடனே நீங்கள் 4வது வசனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்குன்னா, சடுதியிலே கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் மிரியாமையும் ஆண்டவர் வந்து என்ன பண்ணுறாரு, 3 பேரும் நீங்கள் ஆசரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாங்கன்னு கூப்பிடுறாரு. ஆண்டவர் வந்துட்டு அவங்க போனதும் ஆண்டவர் வந்து மேகத்தூணில் அங்கே வந்து இறங்குறாராம். கூடார வாசலில் இறங்கி யாரை கூப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவங்கக்கிட்ட ஆண்டவர் பேசுகிறார். கேளுங்க, என் வார்த்தையை கேளுங்க. உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாக இருந்தால் கர்த்தராகிய நான் தீர்க்க தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோட பேசுவேன். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். நான் அவனுடன் மறைப்பொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமல் போனது என்ன என்றார். இந்த வார்த்தைகளெல்லாம் ஆண்டவர் வந்து சொல்லிட்டு இமீடியட்டாக அங்கேருந்து போயிட்டாரு. ஆண்டவருடைய கோபம் மூண்டது அப்படின்ட்டு 9ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கு. கோபம் அவர்கள் மேல் மூண்டது. மூண்டது அவருக்கு கோபம் வந்தோடனே அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, சகோதரியாகிய மிரியாம் வந்து என்ன ஆயிட்டா அப்படின்னா உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகி ஆனாள். குஷ்டரோகி ஆயிட்டாளாங்க. இம்மீடியட்டாக அவள் குஷ்டரோகி ஆயிட்டா. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, ஆரான், that means அவன் சகோதரன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, மோசே கிட்ட நாங்கள் புத்தீனமாக செய்த அந்த பாவத்தை எங்கள் மேலே சுமத்தாதிருங்க அப்படின்ட்டு கெஞ்சுறான். புரியுதா? கெஞ்சுறான். கெஞ்சின உடனே இந்த மோசே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆண்டவரை நோக்கி அந்த மிரியாமுக்காக வேண்டுதல் பண்ணுறாரு. என்ன வேண்டுதல் பண்ணுறாருன்னா, என் தேவனே அவளை குணமாக்கும் அப்படின்ட்டு கெஞ்சுறான். அப்படி கெஞ்சினதுக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, 14வது வசனத்தில், கர்த்தர் மோசேயை நோக்கி, அவள் தகப்பன் அவள் முகத்திலே காரி துப்பினதுண்டானால் அவள் 7 நாள் வெட்கப்பட வேண்டாமோ? அதுபோலவே அவள் 7 நாள் பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்து பின்பு சேர்த்து கொள்ளப்பட கடவள் என்றார். பார்த்தீங்களா, இந்த சம்பவத்துல இருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, நிசாரமாக நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு விரோதமாக சில நேரம் பேசுகிறோம் இல்லையா? நம்ம வந்துட்டு அவங்க எப்படி ஆண்டவரோட இருக்கிறாங்க, அவங்களோட ஐக்கியம் ஆண்டவர்கிட்ட எப்படி இருக்குது, உறவு எப்படி இருக்குன்னா நமக்கு வெளியில் தெரியாது, யாருக்குமே தெரியாது. அதனால ஆண்டவர் அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கிற பிள்ளைங்க, அவர் தெரிந்து கொண்ட பிள்ளைங்க, அவருடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைங்க, அவர் அழைத்து ஊழியத்தை செய்கிற பிள்ளைங்க, அவங்களுக்கெல்லாம் விரோதமாக நம்ம பேசாமல் இருக்கிறது, நம்ம வாயை திறக்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் ஆண்டவருடைய கோபத்தை நம்ம சில நேரம் வாங்கிக்க நேரிடும். இதே மாதிரி தான் இந்த மோசேக்கு விரோதமாக அவங்க பேசணுன்னா இம்மீடியட்டாக ஆண்டவருக்கு கோவம் வந்து அந்த மிரியாமை ஆண்டவர் தண்டிக்கிறார் இல்லையா, எப்படி பேசலாம் அப்படின்ட்டு. இம்மீடியட்டாக அவள் குஷ்டரோகி ஆயிட்டா இல்லையா? ஸோ அவளுக்காக மறுபடியும் வேண்டினது யாரு? அந்த மோசே தான். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? அவருடைய பிள்ளைங்களுக்கு விரோதமாக நம்ம எழும்பக்கூடாது. அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைக்கு விரோதமாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளையே எழும்பக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைக்கு விரோதமாக ஆண்டவருடைய பிள்ளையே எழும்பக்கூடாது. யாராக இருந்தாலும் எழும்பக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த இது மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இம்மீடியட்டாக ஆண்டவருடைய கோபம் வெளிப்பட்டுட்டுனா இம்மீடியட்டாக நம்ம தண்டிக்கப்படுறோம். தேவையில்லாத வியாதிகள் வருது, தேவையில்லாத வாதைகள் வருது, தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உள்ள நுழையுது இல்லையா? எதுக்கு தேவையில்லாத இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம வந்துட்டு நம்ம மாட்டணும்? ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு விரோதமாக நம்ம பேசாமல் இருக்கிறது நல்லது. எதுனாலும் ஆண்டவர் பார்த்துக்கிடுவார். அவருடைய பிள்ளையாக இருந்தனா கண்டிப்பாக அவங்க தப்பு பண்ணால் ஆண்டவர் பார்த்துக்கிடுவார். என்ன பண்ணாலும் ஆண்டவர் பார்த்துக்கிடுவார். எதுனாலும் ஆண்டவர்கிட்ட தெரிவிச்சிடலாமே தவிர நம்ம அவங்களுக்கு விரோதமாக பேசுறது தப்பு அப்படிங்கிறத இந்த சம்பவம் மூலம் தெரிஞ்சுக்கலாம். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். God bless you all.